நபியே ஆறுதலை பாருங்கள் நீங்கள் ஏன் நபியை கவலைப்படுறீங்க உங்களுக்கு நான் என்ன செய்திருக்கிறேன்னு தெரியுமா வல்லம் ஏஜி திக்கையை உங்களை ஒரு அனாதையாகக் கண்டு நான் அரவணைக்கவில்லையா நபி என்று அல்லாஹ் கேட்குறா கவலைப்படுகிற நேரம் அல்லாஹ்வுடைய அன்பை அல்லாஹ் வெளியாக்குறான் நபிக்கு நீங்கள் ஒரு அனாதை நபியே உங்களை பா ஆ அரவணைத்து புட்டு

அலிமுத்து சாதியா வருகிறார்கள் மதீனாவில் இருந்து ரசூயாவுக்கு பால் கொடுப்பதற்கு பால் கொடுப்பதற்கு நிறைய பேர் வருவார்கள் வேற ஊர்ல இருந்து வந்தால் விலை பேசுவார்கள் தெரியுமா உங்களுக்கு ஆனா அதை என்றால் சாதாரண வரி அல்ல அது தனி பாடம் அல்ல அவருடைய நல்லே உடைய வாழ்க்கை அல்ல இந்த ஒரு வரியில் சொல்லுகிறானே அது தேம்பி தேம்பி ஆளுகிற வாழ்க்கை என்ன அல்லாஹ் சொல்லுகிறான் தெரியுமா அலிமத்து சாதி அவர்கள் வர்றார்கள் வந்தால் பேசுவார்கள் பால் கொடுப்பதுக்கு இத்தனை வருஷத்துக்கு எவ்வளவு கேட்பார்கள் கணக்கு பேசினால் அவர்கள் சொல்லிவிட்டார்கள் இந்த கணக்கு பத்தாது இந்த கணக்குக்கு இந்த புள்ளைக்கு பால் கொடுக்கலான்னு போய் விட்டாரு சுத்தி திரிந்து புள்ளை ஒன்று கிடைக்கவில்லை சரியான ரேட்டுக்கு இல்லன்னே வந்தவர்கள் மத்தவங்களுக்கு எல்லாம் கிடைச்சிட்டு அலிமுத்து அதிகா திரும்பி வருகிறார்கள் திரும்பி வந்து சொன்னார்கள் பரவாயில்லை இதற்கு செய்ய இயலாது வந்ததுக்காக எடுத்து போகிறோம் சகோதரர்கள் எங்களுடைய நபி ரஹமது ஆலமீனுக்கு பால் கொடுப்பதுக்கு கூட வந்தவர்கள் முதல் தடவையில் வேலை பேசி எடுக்கவில்லை திரும்ப வந்து அந்த பிள்ளை விட்டு போகிறார்கள் குறைந்த விலைக்கு விட்டு போறார்கள் சகோதரர்களே உப்பாவும் இல்லை என்றால் அடுத்தது வளர்ப்பது சாட்சியாக இருப்பார்கள் வளர்த்தது அப்பா சுபகான நினைத்து பாருங்கள் வாழ்க்கை அப்படியே எடுத்துக்கொண்டு போனால் அவர் பாடசாலை போகவில்லை ஊரை விட்டு வேற ஊரில் தான் வாழ்ந்தார்கள் மதியாவுடைய கண்டு அரவணைக்கவில்லையா இதை படித்தவர்களுக்கு எவ்வளவு ஆறுதல் வரும் இதை நம்மளோட நாம் ஒப்பிட்டு பார்த்தால் எப்படி இருந்த அல்லா என்னை எப்படி வைத்திருக்கிறான் இதுதான் குருவான் நமக்கு நடத்துகிற பாடம் அலம் எஜி தீமன்

அப்படிப்பட்ட ஒரு நபியா உங்களை மாத்திரேன் என்று அல்லாஹ் சொல்கிறான்

வாயில வரலை விட்டு உனக்கு தெரியாதா என்று கேட்டார்கள் தூக்கி போட்டார்கள் பசியில் இருக்கிற நேரம் கூட உணவை மட்டும் எடுத்தார்கள் ஆறுதல் சொல்லி இப்படி ஒவ்வொரு ஓதி சின்ன சூராக்களை எடுத்து நீங்கள் ஓதி அந்த தொழுகை உயிரோட்டமான தொழுகையாக மாறி மறுமைய நாளில் தொழுகை கொண்டு வந்து நிப்பாட்டுகிற நேரம் இந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட்ட தொழுகையாக வேண்டும் அல்லாவுடையார்களை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் ஆரம்பத்தில் நான் சொன்னேன் ரெண்டு வகையாக பேப்பர் வரும் அல்லாவுக்கு செய்கிற கடமை அடியார்களுக்கு செய்கிற கடமை ஒருவர் இரண்டு கடமைகளும் அல்லாவுக்கு செய்யற கடமையை முடித்து விட்டார் அடியாருக்கு கடமை முடித்து விட்டார் இப்பொழுது பாசாண்டு கேட்டால் இல்லை அல்லாவுடன் அல்லாவுக்கு செய்யற கடமையை முடித்து விட்டார் என்றால் அந்த கடமை ஏத்துக்கொள்ளப்பட்டதா இல்லையா பேப்பரை எழுதி விட்டார் எழுதாமல் தூங்கவில்லை பார்க்காமல் தூங்கவில்லை பேப்பரை எழுதி முடித்து விட்டார் இதுக்கு பிறகுதான் சரிப்பிழை வரும் தொழுது விட்டோம் என்று எல்லாம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்று போக கூடாது ஒவ்வொரு தொழுகையும் உம்ராவையும் நோம்பையும் செதுக்காவையும் ஏற்றுக்கொள்ளப்பட்டதா இறைவா சரணாகதி அடைந்து விட்டேன் என்னை மன்னித்து விடு தொழுகைக்கு பிறகு ஏன் சுண்ணத்து தொழுகை எதுக்கு சுண்ணத்து தொழுகை தொழுவதற்கு பிறகு ஏன் அசகுல்லா தொழுகையில் பிழை விட்டிருப்போம் மனதையில் பிழை விட்டிருப்போம் அசகுல்லா இறைவா மன்னித்து விடு தொழுகைக்கு பிறகு சென்ற காத்து தொழுகிறோமே அந்த இந்த தொழுகையில் உள்ள குறைகளை அது நிவர்த்தி செய்து செய்துவிடும் அல்லா உடைய இந்த சிந்தனைகளோடு தொழக்கூடியவர்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஏற்றுக்கொள்வானாக ஆகிறது அலமது இல்லா ரபுல்லாலும் والسلام عليكم ورحمه الله وبركاته